தினகரன் அலுவலகம் தீயிட்டு கொளுத்துன ஒரு கூட்டம் வந்து பத்திரிகையாளர் மேல அனுதாபப்படுமா? நான் தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் கூட காவல்துறைக்கு ஆதரவாக பேசினவர் தான் இந்த savukku shankar. பொத்தாம் பொதுவாக மேம்போக்கா அப்படி பேசுறது வந்து ஊடக தர்மம் இல்லை. அவர்கிட்ட ஏதாவது ரகசியங்கள் சில ஆவணங்கள் இருந்திருக்கலாம்.
ஆனா பெரும்பாலான ஊடகவியலாளர்கள் வந்து இதை வந்து தவிர்க்கிறாங்க, பேசுறதுக்காகவே பயப்படுறாங்க இல்லையா?
பயம்தான், ஜெயில பார்த்து பயம்தான். ஆனா அவருக்கு வந்து இப்படி அந்த பேசினதாரு திமுக காரன் எவ்வளோ பேர் பேசியிருக்காங்க தெரியுமா? நான் காட்டணுமா? மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அம்மா வந்து உயிரோடு இருக்கும்போது கூட சட்டமன்றத்திலே வந்து அவங்களுடைய சேலையை பிடித்து இழுத்த அவங்க எப்படி போய் நடுத்தருவிலையா நிற்பாங்க? ஒரு ஊடகவியலாளர் அதிகாரத்தை வைத்துக்கொண்டு ஒரு மனிதனுடைய உடல் அங்கங்களை ஊனப்படுத்துவதுன்றதெல்லாம் கண்டிப்பாக கண்டிக்க வேண்டிய விஷயங்கள் தான்.
aracheetram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு தமிழர் சேனை கட்சியின் நிறுவன தலைவர் திரு Erimalai Ramachanthiran அவர்கள் நம்மோடு இணைந்துள்ளார். வணக்கம்.
வணக்கம்.
savukku shankar வந்து கைது, கடந்த ஒரு 10 நாட்கள் அது வந்து பயங்கரமா போயிட்டு இருக்கு. கேள்வி கேட்டதுனாலேயே ஃபெலிக்ஸ் அவர்களும் கைது செய்யப்பட்டிருக்காரு. இது வந்து பத்திரிகை சுதந்திரத்தை வந்து நெருக்கும் விதமா இல்லையா?
இல்லை, இந்த 10 நாளாக வெறும் சவுக்கு சங்கர் சவுக்கு சங்கர்னே ஓடிட்டு இருக்குது ஊடகத்துறை. நான் இங்கே தமிழகத்தில் எவ்வளோ இதெல்லாம் என்ன பார்த்தா இந்த திராவிட மாடல் அரசு பண்ணுகின்ற ஊழல் அது இதெல்லாம் யாரும் பேசக்கூடாது. இல்லை, ஒரு ஊடகம் பத்திரிகை சுதந்திரம், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் பத்திரிகை சுதந்திரத்தை பற்றி பல தெளிவாக இருக்கும். 4ஆம் தூணுன்னு சொல்லப்படுது அந்த சுதந்திரம். இந்த சுதந்திரத்துக்கு வந்து பங்கம் விளைக்கிற விதமாக இந்த அரசு நடந்துக்கிட்டு இருக்கு. savukku shankar நல்லவரா கெட்டவரான்றது இல்லை இங்கே விஷயம். அவர் பேசிய விஷயங்கள்ல எனக்கு தொடக்க காலத்துலேருந்து நிறைய முரண்பாடு தான். savukku shankar மேலே எனக்கு அந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் கூட காவல்துறைக்கு ஆதரவாக பேசினவர் தான் இந்த savukku shankar. காவல்துறை ட்ரம்மை பார்த்து சுட்டுச்சு, அவங்கள பார்த்து சுடலை அப்படின்றதெல்லாம் savukku shankar பேசியிருக்காரு. ஸ்ரீமதி கொலை வழக்கு அந்த செய்தியில் கூட ஒரு மாதிரியாக பேசிக்கிறாரு. ராம்குமார் காதல் அந்த விவகாரம் பேசியிருக்காரு. ஈழத்தமிழ் புலிகளுக்கு எதிராக நிறைய கருத்தை அவர் பதிவு செஞ்சிருக்காரு. அப்படிப்பட்ட நபர் தான். இப்போது கூட தமிழ்நாட்டில் வேலை செய்கிறவங்க எல்லாமே வெளியிலேருந்து வரல, இந்த மண்ணிலே தோன்றி இங்கே இருக்கிறது தான் சின்ன சின்ன வேலைகள்லாம் காவல்துறையில் இருக்கிறாங்க. அவங்க வந்து நம்ம சகோதரி சகோதரிகள் தான். அவங்கெல்லாம் நம்ம உறவு தான். இவங்க வெளியாளான்னு நம்ம அப்படி பார்க்க முடியாது. சீருடை போட்டு காக்கி சட்டை போட்டவொடனே வெளியிலேருந்து வந்தவங்கன்னு நினைக்கக்கூடாது. அவங்கள வந்து சவுக்கு பேசுனதுல ஒரு விஷயம் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி உயர் அதிகாரிகள் இந்த இந்த மாதிரி இடைநிலையில் கீழே வேலை செய்கிற பெண்களை வந்து காவல்துறையில் இருக்கிறவங்கள வந்து தப்பாக யோசிக்கிறாங்க. அது மாதிரி அவர் பேசியிருப்பார். என்ன கேட்டால் இந்த மண்ணில் வந்து ஒரு பெண்ணை தவறாக பேசுவது என்பதெல்லாம் வந்து எந்த தமிழனும் ஏற்றுக்க மாட்டாங்க. தமிழர் பெண்களை வந்து தெய்வமாக பார்த்த ஒரு சமூகம், பெண்களை வந்து நதியாக பார்த்த சமூகம், பெண்களை வந்து பூமியாக பார்த்த இந்த சமூகம் ஒரு பெண்களை வந்து இழிவுபடுத்தி பேசினா வந்து யாரும் ஏற்றுக்க முடியாது. அது அவர் பேசின விதங்களும் அந்த சொன்ன செய்தி வந்து சரியாக இருந்துச்சுன்னா இவரும் இவரும் தப்பு பண்ணாங்க, ஆதாரம் இருக்கணும். அந்த மாதிரி சொன்னால் உங்களுக்கு வந்து சிக்கல் இல்லை. அந்த மாதிரி சொல்லலை அப்படின்னா பொத்தாம் பொதுவாக மேம்போக்கா அப்படி பேசுறது வந்து ஊடக தர்மம் இல்லை. இப்போ எந்த தர்மத்தை காக்கிறதுக்காக இப்போ நம்மலாம் பேசுகிறோமோ, ஊடக தர்மத்தை காப்பதுன்னா பேசுகிறோம். ஊடகவியலாளருக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டுச்சு, அவருக்காக நம்ம குரல் கொடுக்கணும்னு நம்ம பேசுகிற இந்த விஷயங்கள் கூட ஒரு ஊடக தர்மம்னு இருக்குது. எந்த விஷயத்தை எப்படி சொல்லணும்னு ஒன்றும் இல்லை. ஒரு இறந்து போயிட்டாங்கன்னு வச்சுக்கோ, ஒரு மிகப்பெரிய பேருந்து விபத்தோ இல்லை ரயில் விபத்தோ விமான விபத்தோ, அதை ஊடகவியலாளர் சிரிச்சுக்கிட்டே பேச முடியுமா? ஆஹா வானத்தில் பறந்த விமானம் ஹஹான்னு சிரிக்க முடியாது, சிரிக்க முடியாது. அது துக்க நிகழ்வு. யாரோ அவங்க தொடர்வண்டி ஒரு விபத்து நடக்குதுன்னா அது யாரோ, ஒரு பேருந்தில் ஒரு விபத்து நடக்குதுன்னா யாரோ, ஆனாலும் நமக்கு மனசு பதப்பதிக்கிறது இல்லை. நம்ம உறவாக பார்க்குறோம், ஒரு மனித உயிராக பார்க்குறோம். இன்றைக்கெல்லாம் வந்து ரோட்டில் நாய் ஒருத்தவனை கடிச்சா அந்த நாயை திருப்பி அடிக்க முடியாத சூழலில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நீங்கள் நாயை அடிக்க முடியாது. ஆமாம், நாய் நம்மளை கடிச்சா அவன் கம்முன்னு தான் இருப்பான். ஆனால் நீ அந்த கடித்த நாயை நீ அடிச்சேன்னு வச்சுக்கோ, அதுக்கு வந்து வன விலங்கு அது இதுன்னு சில சமூக சேவைகள்லாம் வந்து போராட்டம் பண்ணுவாங்க. அதே போலத்தான் savukku shankar வந்து இது வந்து தப்பு தான். ஆனால் ஒரு அதுக்கு உண்டான தண்டனை, இது நீதி இருக்குது. இந்த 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 தேசம் என்பது நீதியை மையமாக வச்சு இயங்குற ஒரு கட்டமைப்பான இந்த தேசம். அப்போ நீதியை வந்து நம்ம நீதித்துறையை நம்ம காவல்துறையினுடைய வேலை நீதிமன்றத்தில் எடுத்து போய் நிறுத்துறது, நீதிபதியினுடைய வேலை அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்குறதா இல்லை விடுதலை பண்ணுறதா அது வேலை. அப்போது நீங்கள் ஒருத்தர் வந்து பேசிட்டாரு, தவறாக பேசிட்டாருன்னா சட்டத்தின்படி அவருக்கு நடவடிக்கை எடுக்கலாமே தவிர அவர் அச்சுறுத்துகிற மாதிரியான விஷயங்களை, அதிகார துஷ்பிரயோகங்களை வந்து பிரயோகிக்க கூடாது. இந்த அரசு காவல்துறைக்கு முழு சுதந்திரம் இன்னைக்கு கொடுத்து சவுக்கு சங்கருக்கு வந்த இந்த நிலை இன்னொரு ஊடகவியலாளரும் சேர்த்து மிரட்டுறது.
என்ன கேட்டால் வந்து சவுக்கு சங்கருக்கு ஒரு நேரத்தை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கடுமையாக விமர்சித்திருக்கிறார். அப்போ வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இனிப்பாக இருந்துச்சுன்னா அந்த செய்திகள் எல்லாம் அப்படி பார்க்க முடியாது. அப்போ இவங்களை பற்றி பேசினாதான் வந்து தப்பு, அடுத்தவங்களை யார் வேணாலும் பேசிக்கலாம் அப்படின்ற நிலையில் காவல்துறை இருக்கக்கூடாது. காவல்துறை அரசு மாறும், ஆனால் காவல்துறை அவ்வளோ சீக்கிரம் மாறாது இல்லையா? துறை அரசு வேலை. ஒரு ஆட்சியாளரோ அதிகாரிகள், அந்த ஒரு அரசியல்வாதி ஒரு இடத்துல வந்து ஒரு பொறுப்பாக இருக்கான்னா அவன் இன்னைக்கு இருப்பான், நாளைக்கு போயிடுவான். அது நிரந்தரமான பதவியில் இருக்கிறவங்க நடுநிலைமையோட செய்யணும். அதே போல் கொலை குற்றவாளிக்கு கொடுக்குற அந்த மரியாதையை கூட என்னை கேட்டால் இந்த சவுக்கு சங்கருக்கு கொடுக்கலன்றதான் பார்க்குறேன். இந்த பெண் காவலர்களை அவமானப்படுத்திட்டாருன்னு அவங்க நினச்சிக்கிட்டு பெண் காவலர்களையே அனுப்புறது, அவங்க வண்டி முழுக்க பெண் காவலர்கள் தான். அவர் savukku shankar உட்காந்துருக்கிறாரு. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு பத்திரிகையாளரை வந்து அவமானப்படுத்துறது, மன ரீதியாக ஒரு உளைச்சலை ஏற்படுத்துறது. அங்கே சிறையில் வந்து அவர் சவுக்கு சொல்கிறாரு, ஒருத்தர் ஒரு அதிகாரி பேரை சொல்லி இவர் தான் என் அடித்து கையை ஒடிச்சான்னு கத்துறார், ஒரு கத்துறார், பாதிக்கப்படுறார். நாளைக்கு இந்த சிறையிலே நான் இறந்து போனாலும் வாய்ப்பு இருக்குன்னு பேசுகிறார். அப்போ ஒரு சிறை கைதியை வந்து மன உளைச்சலை வந்து இந்த அளவுக்கு ஏற்படுத்தக்கூடாது. இதுக்கு முதல்வரும் வந்து காரணம். ஏன்னா அவர் கீழே தான் இந்த துறை இயங்குது.
இப்போ இவ்வளோ அடக்குமுறைகள் பண்ணதுக்கு என்ன சார் காரணம்?
அவர்கிட்ட ஏதாவது ரகசியங்கள், சில ஆவணங்கள் இருந்திருக்கலாம், அதை தேடி போயிருக்கலாம். தேடி போய் ஆவணங்கள் கிடைச்சிச்சா கிடைக்கலையா, இல்லைன்னா அதுக்கு பதில் கஞ்சா வச்சுட்டு வந்திருக்கலாம். இதெல்லாம் நம்மெல்லாம் பார்த்தோம். கஞ்சா வழக்கெல்லாம் அந்த மறைந்த நடராஜன், சசிகலா நடராஜன் சொல்லப்படுற அவர் மேலே கூட செரினா வச்சு கஞ்சா வழக்கு போடப்பட்டது தெரியல. ஒரு கஞ்சா வழக்கு கைது பண்ணால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் கஞ்சா வழக்கில் கைது பண்ணால் அவங்கள வந்து குண்டர் சட்டத்தில் அடைக்கிறதுக்கு ஒரு நீங்கள் கஞ்சா வச்சு போட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் குண்டர் சட்டத்தில் போடுறதுக்கு. அதனால தான் கஞ்சா வைக்கிறது. ஏன்னா அது கஞ்சாவா இல்லை இலையில குதிரை சாணியில் முக்கி எடுத்துதான்னு கூட நமக்கு தெரியாது இல்லையா? குதிரை சாணியில் இலையை போட்டு முக்கி எடுத்து இப்படி வச்சு காய வச்சுன்னா அது கஞ்சா மாதிரி தான் தெரியும் பார்க்கறதுக்கு. அப்படி கூட இருக்கலாம். அது கஞ்சாவானான்னு அது வேற ஒரு ஆய்வு பண்ணணும். ஆனால் இவர் வச்சிருந்தார், இங்கே வச்சிருந்தார், அங்கே வச்சிருந்தார்னு சொல்லி அவர் ஒரு ஊடகவியலாளர். அவர் கஞ்சா வியாபாரம் பண்ணுறவர் இல்லை, வணிகர் கிடையாது. ஏன்னா இங்கே இதே பெரம்பலூர்லேயே திருச்சியிலேயே ஒரு ஏர்போர்ட்டில் 1 டன் கஞ்சா பிடிபட்டிருக்கு தமிழகத்தில். அது தெரியுமா? 1 டன் பிடிபட்டிருக்கு தமிழ்நாட்டில். வந்து இங்கே போதைப் பொருள் எங்கே பார்த்தாலும் மலிவாக இருக்குது. வெறும் டாஸ்மார்க் மட்டும் சொல்லலை, எல்லாம் குக்கா என்னென்னவோ சொல்கிறானுங்க அந்த பேரெல்லாம். எதெல்லாம் போதை தரக்கூடியதோ அத்தனையும் வந்து இந்த மண்ணில், அதுவும் குறிப்பாக தமிழகத்தில் கிடைக்குது. அப்போ கிடைக்குதுன்னா நீங்கள் கிடைச்சா எடுத்து போய் வைக்க வேண்டியதுதான், வச்சு இவர் வச்சிருந்தாருன்னு சொல்ல வேண்டியதுதான். இல்லை என்னன்னு தெரியல. இப்படியெல்லாம் அசிங்கப்படுத்தக்கூடாது. அவதூறாக சகோதரிகளை வந்து அவதூறாக பேசுகிறாருன்னு பெண் காவலர்களை வச்சு நெருக்கடி கொடுக்கறது, ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்துறது, அது பத்திரிகை தர்மத்தை வந்து அதுக்கு எதிராக தான் இருக்குது இந்த அரசு செயல்படுற முறையை பார்த்தா.
ஏதோ ஒரு ஆவணத்தை தேடித்தான் இவ்வளோ வேலைகள் செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு.
இருக்கலாம். இல்லைன்னா வந்து அவர் எங்கே வேணாலும் கைது பண்ணியிருக்க வேண்டியதுதானே. கைது பண்ணணும் முடிவாச்சுன்னா அது கோயம்புத்தூர்னா எங்கள் சென்னையில் தானே இருக்கும்போது பேசியிருந்தார், டி நகரில் தானே பேசிட்டு இருந்தார், இவ்வளோ கதை பேசியிருக்காரு. ஏன் இங்கெல்லாம் கைது பண்ணாத? கோயம்புத்தூர்லேருந்து சைபர் கிரைம் கொடுத்து அங்கேருந்து தேனியை போய் கைது பண்ணி அப்புறம் அங்கே கஞ்சா வச்சுருந்தான், வண்டியில் கஞ்சா வச்சுன்னு அது ஒரு முரணாக இருக்குல்ல. முதல்ல பிடிபடும் போது இவங்க எப்பயுமே ஆவணங்கள்னு சும்மா கொஞ்சம் அது இருக்குது இது இருக்குன்னு ஒரு கதையை கட்டுவாங்க எப்பயுமே.
இது குறித்து இந்த ஊடக சுதந்திரம் குறித்து உங்களை போன்ற சிலர் பேசுறீங்க. ஆனா பெரும்பாலான ஊடகவியலாளர்கள் வந்து இதை வந்து தவிர்க்கிறாங்க, பேசுறதுக்காகவே பயப்படுறாங்களே, ஏன் சார்?
பயம்தான், ஜெயிலை பார்த்து பயம்தான். சவுக்கு ஊடகவியலாளர் தான் அவரு என்னை கொன்றுவாங்கன்றாரு. ஊடகவியலாளர்கள் வந்து தர்மத்தை, நடக்கிற அவலங்களை எந்த ஆட்சி வந்தாலும் எடுத்து சொல்கிறது தான். இப்போ நம்மலாம் வந்து அப்போ அந்த நடுநிலையோடு எடுத்து சொல்கிற ஊடகங்கள் இப்போ இல்லை. எல்லாமே வந்து பொருளாதாரத்தை மையமாக வச்சுக்கிற இயங்குற, தர்மத்தை வந்து விலை பேசுகின்ற, அதான் விலை பேசுகின்ற இப்படி ஊடகவியலாளரும் இருக்கத்தான் செய்கிறாங்க. அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த காலத்துல இருந்தே இப்போ ஒருத்தவனை புகழ்ந்து எழுதுவான், அப்புறம் பார்த்தா அவனை திட்டுவான், மாற்றி மாற்றி எழுதுவான். அப்போல்லாம் கூட அது இருக்கும். ரொம்ப மஞ்சள் பத்திரிகையெல்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு சில ஊடகங்கள் வந்து அரசுக்கு சாதகமாக வந்து திட்டமிட்டே ஒரு ஒரு சகத்தோழர்னு கூட பார்க்கணும்ல. அவர் பேசின நடையில் கொஞ்சம் மாற்றி பேசியிருக்கலாம், அது தப்பு. அவர் பேசின விதம் வந்து தப்பு தான், அதில் யாரும் மறுக்க முடியாது. ஆனால் அவருக்கு வந்து இப்படி அந்த பேசினதார் திமுககாரன் எவ்வளோ பேர் பேசியிருக்காங்க தெரியுமா? நான் காட்டுமா? ரொம்ப கொச்சியாக பொதுக்கூட்டங்களில், சட்டமன்றத்திலே பாவாடை நாடாவை அவுத்து பார்க்கலான்னு சொன்ன சட்டமன்றத்தில் பேசியிருக்காங்க தெரியுங்களா? பேசியிருக்காங்களே. அதெல்லாம் ஒரு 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 மாதிரி இருக்குல்ல. பாவாடை நாடாவை அவுக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க தெரியுங்களா? சட்டமன்றத்தில் பேசியிருக்காங்க. அதெல்லாம் கொச்சப்படுத்துற, பெண்களை இழிவுபடுத்துகிற மாதிரி எவ்வளோ படங்கள் வருது, அங்கங்களை காட்டுகின்ற எவ்வளோ திரைப்படங்கள் வருது. அதெல்லாம் மேலெல்லாம் இந்த வழக்கு போடலை. அவர் சொல்லிட்டாரு. திமுக காரங்க எவ்வளோ பேசியிருக்காங்க. யாரோ நிறைய அமைச்சர் பெருமக்களையே கூட, பெண் அமைச்சர் பெருமக்களை கூட திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்த நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் அவ்வளோ இழிவுபடுத்தி பேசியிருக்காங்க.
முதல்வர், மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அம்மா வந்து உயிரோடு இருக்கும்போது கூட சட்டமன்றத்திலே வந்து அவங்களுடைய சேலையை பிடித்து இழுத்த நிகழ்வெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பண்ணதெல்லாம் திமுககாரங்க, அதெல்லாம் நல்லா மனசில் வச்சுக்கணும். இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் வந்து யாரையும் எடுத்து சொல்கிறதுக்கு இங்கே இல்லை. அப்படி ஊடக தர்மத்தோட பத்திரிகையாளர்கள் வந்து குறைஞ்சி போயிட்டாங்களே, இல்லை தனக்கு யாருக்கோ நமக்கு இல்லை, நாளைக்கு அவங்களுக்கு வரும்போது தான் இதெல்லாம் உணரும்ன்றது தான்
திரு ஃபெலிக்ஸ் அவர்களை கைது பண்ணி கூட்டிட்டு போகும்போது கூட அவர் கூட செய்தியாளர்களை பற்றி சொல்றாரு, இன்னைக்கு எனக்கு நடந்தது நாளைக்கு உங்களுக்கும் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி
சொல்கிறாருல. உண்மையிலேயே வந்து இந்த பெலிக்ஸோடைய மனைவி இருக்காங்களே, உண்மையிலேயே நான் தமிழர் சேனையின் சார்பாக அவங்கள நான் பாராட்டுறேன். ஒரு துணிச்சலாக உண்மையிலேயே பாராட்டுறேன் அவங்கள. ஒரு குடும்பத்தில் இருந்துக்கிட்டே வந்து ஒரு காவலர் வரும்போது ஏதாவது வச்சுட்டு போயிட போகிறீங்கன்னு சொல்கிறாங்கல்ல, வச்சு அது வர்றது பிரச்சனை இல்லை, நீங்கள் ஏதாவது வச்சுட்டு போயிட்டீங்கன்னா இருந்ததுன்னு சொல்லுவீங்களே, என்ன ஆவணத்தை எடுத்துகிட்டு போயிட்டீங்க? ஒரே நேரத்தில் அலுவலகத்துக்கு ஒரு பக்கம் போகிறது, வீட்டுக்கு போகிறது, அவங்கன்னா சொந்த வீட்டில் இருக்காங்க, வாடகை வீட்டில் இருக்கிறவங்க போய் இப்போ நெருக்கடி கொடுத்தா அந்த வாடகை வீட்டுக்காரங்க வந்து விரட்டி விட மாட்டாங்க, காலி பண்ண சொல்ல மாட்டாங்க. அவங்க எப்படி போய் நடுத்தருவிலையா நிற்பாங்க ஒரு ஊடகவியலாளர்? இங்கே ஒரு நேரத்தில் வந்து பத்திரிகையாளர்களுக்கெல்லாம் வீடு கட்டி கொடுத்த இடம் கொடுத்த ஆட்சியாளர்கள்லாம் அந்த மண்ணில் வாழ்ந்து தான் இருந்திருக்காங்க. ஆனால் இந்த அரசு ரொம்ப படு கேவலமாக இல்லை. அதை நம்ம வந்து உண்மையிலேயே மனம் இப்படி அதிகாரத்தை தவறான முறையில் பயன்படுத்துவதும், அதிகாரத்தை வைத்துக்கொண்டு ஒரு மனிதனுடைய உடல் அங்கங்களை வந்து ஊனப்படுத்துவதுன்றதெல்லாம் கண்டிப்பாக கண்டிக்க வேண்டிய விஷயங்கள் தான். கண்டிச்சே ஆகணும். இது பத்திரிகைக்காரங்களுக்கே இப்படின்னா சாதாரண மக்களுக்கு எந்த நிலை வரும்? அது இல்லாத வந்து அவர் பேசின விஷயங்கள் வந்து பாமர மக்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பெண்களை கூட்டு போய் ஆர்ப்பாட்டம் பண்ணி காட்டுறது, இது இங்கே ஆர்ப்பாட்டம்ன்றது கல் விட்டு அடிக்க வைக்கிறது, என்னென்னோ இந்த ஆட்சியாளர் கொஞ்சம் அந்த அவங்க லெவலை விட்டு கொஞ்சம் இறங்கி பண்ணுறாங்க, என்னன்னு தெரியல. savukku shankar விஷயங்கள்ல அவதூறாக பெண்களை கூட்டு வந்து இதெல்லாம் பண்ண மாட்டாங்க. நம்மளும் எவ்வளோ பார்த்துருக்கோம்.
மக்களால் அறியப்பட்ட சில முகங்களை வந்து இந்த மாதிரியான அடக்குமுறைகளுக்கெல்லாம் உள்ளாக்குறதுங்கிறது வந்து திமுகவை வந்து எந்த ஒரு தனிநபருமே வந்து எதிர்க்கக்கூடாது, யாருமே வந்து எதிர்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு அச்சத்தை வந்து மக்களுக்கு வந்து எச்சரிக்கை செய்தா.
மக்களுக்கு எச்சரிக்கை செய்யலை, ஊடகவியலாளருக்கு எச்சரிக்கை செய்யுது. திராவிடம் என்பது காம்ப்ரமைஸ் பண்ணி பார்க்கும், பண்ணி அதில் சக்ஸஸ் ஆகலைன்னா அவங்க பர்சனலில் கை வைக்கும். இங்கே பெண்கள் விஷயத்தை கொண்டு வந்து நிறுத்தும். யாராக இருந்தாலும் ஆஹா பாத்தியா அவருக்கு இத்தனி பொண்டாட்டி பாத்தியா, ஆஹா பாத்தியா இவருக்கு இங்கே வீடு வாங்கி கொடுத்துட்டாரு ஆஹா பாத்தியா இவருக்கு இந்த மனைவிக்கு இங்கே பத்திரிக்கை பண்ணியிருக்காரு பார்த்தீங்களா, அப்படி இப்படின்னு இது இப்படி வந்து பெண்களை காட்டி பெண்களை சொல்லி அசிங்கப்படுத்தணும்னு வந்து திராவிட மாடல் அரசு வந்து நினைக்கிறது. உண்மையிலேயே வந்து பத்திரிகை காட்டி பத்திரிகை சுதந்திரத்தில் வந்தவங்க தான். ஆனால் இவங்களுக்கு அப்படி இருக்காது. ஏன்னா ஏன் இருக்காதுன்னா, எனக்கு தெரிஞ்சு அந்த தினகரன் அலுவலகம் தீயிட்டு கொளுத்துன ஒரு கூட்டம் வந்து பத்திரிகையாளர் மேலே அனுதாபப்படுமா? அப்படி படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை. அதெல்லாம் உயிரெல்லாம் அவங்களுக்கு சர்வ சாதா போச்சு. உயிர்களினுடைய மதிப்பு தெரிஞ்சிருந்தா இன்னைக்கு டாஸ்மார்க்குன்னு ஒன்று வந்திருக்காது. ஒரு மனித உடலினுடைய அந்த உயிரினுடைய வேல்யூ தெரிஞ்சிருந்தா டாஸ்மார்க்குன்னு ஒன்று வந்திருக்காது. அந்த மனித உடலுடைய அந்த வேல்யூ தெரியாததனுடைய விளைபாடு இங்கே இருக்கிற தமிழனுடைய அங்கங்கள்லாம் இன்னைக்கு ஒன்று ஒன்றா பாதிக்கப்பட்டு சிறுநீரகம் அது இதுன்னு பார்த்து ஆண்மை குறைவு ஏற்பட்டு நிறைய வாரிசுகள் இல்லாத ஒரு சூழல், ஆண்மையற்றவர்களாக இந்த அரசு வந்து அப்படியே மறைமுகமாக எல்லாம் பண்ணிட்டு இருக்கு. இங்கே இந்த மாநிலத்தில் அன்னைக்கு கூட ஒரு பாடகின்னு நினைக்கிறேன், ஒரு அவர் மேலே நடிகர் மேலே சொல்லுது, இங்கே நல்லா கிடைக்குது, இங்கெல்லாம் போதை வஸ்துக்கள் கிடைக்குதுன்னு ஓப்பனாக பேசியிருக்காங்க. அது இங்கே பிடிபட்டதை எடுத்ததாகவே தெரியும் உங்களுக்கு. இந்த மண்ணில் கடந்த இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்த பிறகு தமிழ்நாட்டில் பிடிக்கப்பட்ட போதைப் பொருட்கள், அது கெஞ்சாவாக இருக்கலாம், அது என்னென்னவோ சொல்கிறாங்க. அங்கே ஒரு ஏதோ ஒரு பேர் சொல்லி 2000 கோடி சாதிக்குது, சாதிக்கு மேட்ரு, ஜாஃபர் சாதிக்கு மேட்ரு 2000 கோடி. அப்போது இந்த போதை பழக்கம் புழக்கமும் இந்த மண்ணில் அதிகமாகிடுச்சு. இன்றைக்கி சின்ன சின்ன குழந்தை பிள்ளைங்கள்லாம் கூட மது குடிக்கிற புகைப்படங்கள்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. நிகழ்ச்சிகளில் பெண் பிள்ளைகள் இல்லை பள்ளிக்கு போகிற பிள்ளைங்கள்லாம் வந்து மது பாட்டில் வச்சு புகைப்படம் காட்டுற அளவுக்கு இருக்குது. மது இப்போ சமீபத்தில் கூட ஒரு பேருந்து ஓட்டுநர் வந்து பின்னாடி மது போதையில் பின்னாடி இருக்கிற ஆள் நான் இருக்கிறதே தெரியாது ஏற்றி மரணம் நேற்று முந்தா நாளே நடந்து. இப்படி வந்து மது வந்து இந்த மாநிலம் முழுக்க மதுவில் மயங்கி போன தமிழகமாக இந்த திராவிட மாடல் அரசு இருக்குது. இப்போ இந்த திராவிட மாடல் அரசு உருவாவதற்கு காரணமான மறைஞ்ச இது ஒழுக்கத்தினுடைய இதாக இருந்து ஒரே ஒரு பொண்டாட்டி திருமணம் பண்ணி தமிழனுடைய கலாச்சாரத்தை வளர்த்த மறைந்த கருணாநிதி அவர்களுடைய பற்றி இன்றைக்கு பசங்க படிக்கிற ஒரு நிலை வந்திருக்கு. ஊழல், ஆமாம், ஊழல், ஊழல், பெண் இது இது இப்படியெல்லாம் பண்ண நிறைய இந்த புத்தகமெல்லாம் எழுதின, பலான புத்தகங்கள்லாம் எழுதின அவரை பற்றி மாணவர்கள் படிக்கிற ஒரு வெக்கக்கேடான மண்ணில் தான் அந்த நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனால் நம்ம savukku shankar விஷயத்தில் வந்து savukku shankar விஷயத்தில் இந்த அரசு அதிகார துஷ்பிரயோகம் பண்ணுவதை நிறுத்தி கொள்ள வேண்டும் என்றதான் என்னுடைய
இவ்வளவு நேரம் உங்களோட நேரத்தை எங்களுடன் பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
வணக்கம்.
சமூகத்தின் சமநிலை தவறும் போதெல்லாம் உரிமை காக்க போராடுவதே கடமை.